ஐயா வணக்கம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கை எந்த கட்சிக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு.
என்ன காரணம்?
அதாவது பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க, தொழில் வாய்ப்பு இல்லை, உற்பத்தி இல்லை. வெறும் வெறும் வட்டியை ஜிஎஸ்டி வரியை மட்டுமே நம்பி மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து மக்களை கையேந்த வச்சுட்டாங்க. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நாங்க வந்து தற்சார்பு, நீர், நிலை, இயற்கை வளங்கள், தண்ணீர் இல்லைன்னா மழை இல்லை, எல்லாம் மரங்கள், உண்மையிலேயே மரங்கள் நட்டு செய்யணும். இப்போ செய்யற 100 நாள் வேலையில எல்லாம் மரங்கள் நடுறாங்களே ஒழிய பராமரிப்பு இல்லாம எந்த ஒரு ஊராட்சியிலுமே மரங்கள் வளர்றது இல்லை. அது மாதிரி மரங்கள் அழிக்கப்படுது. அதனால இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு அரசியல் கட்சி அல்ல, இது மக்களுக்கான அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் கட்சி. அதனால இந்த கட்சி 2026ல அருமையா முன்னேறி படியேறி வரும்.
இவ்வளவு சிக்கல்கள் சொல்றீங்களே, இது திமுக அதிமுக பெரிய கட்சிகளால செய்ய முடியாத நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி செய்யும் நம்புறீங்க?
நாம் தமிழர் நம்புறோம்னா இந்த பேச்சை வந்து வேற எந்த கட்சியுமே பேசாது, பேசவும் இல்லை, உலக மக்களுக்கே தெரியும். இது அனைத்து உயிருக்குமானங்கிறப்ப இனம் மொழி எல்லாம் கடந்து இந்த இவருடைய பேச்சு, இந்த மனிதன் தான் இந்த மண்ணுக்கானதை பேசுறோம். வேற எந்த எனக்கு 60 வயசு ஆகுதுங்க. இந்த மனிதனை தவிர seeman வந்து ஒரு அழகன் அல்ல, seeman உருவம் வந்து எங்களுக்கு பெரியதல்ல, அவர் எனக்கு உறவுக்காரர் இல்ல, சொந்தக்காரரும் அல்ல. அவரு பேச்சு மனித நியாயம், மனித மண்ணுக்கும் மனிதனுக்குமான பேச்சு. அது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும், அனைத்து உயிர்களுக்கும் பொருந்தும். இதை எவனுமே பேசல உலகத்துல. அவருடைய
இவ்வளவு அரசியல் பேசுற சீமான 15 ஆண்டு காலமா மக்கள் தேர்ந்தெடுக்காம புறக்கணிக்கிறாங்களே.
அதுதான் அது என்னன்னு காரணம், இந்த 50-60 ஆண்டு காலமா மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போதை தான் அதிகம். 90%. ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டா எங்க ஊர் கிராமத்துல 1500 ஓட்டு, 2000 ஓட்டு. இதை என்ன எடுத்து நான் குடிக்கவே இல்லை, சின்ன வயசுல இருந்து 60 வயசு வரையும் தண்ணி கடிக்கவே இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. என் இடத்துல ஒரு 3 பேர் தான் இருப்போம் மொத்தமே. அது மாதிரி கணக்கு எடுத்துங்க, தமிழ்நாடு பூரா 8-9 கோடி பேர்ல கிட்டத்தட்ட 99 பேர் குடிக்கிறான். குடிக்கிறதுக்கு காரணமே இந்த அரசாங்கம் அந்த 50-60 காலமா கெடுத்து வச்சிருக்கிறது தான் காரணம். இது எல்லாம் நம்மளுடைய மாமா மச்சான் எல்லாம் நம்ம சொந்தக்காரன் தான், நம்ம இனத்துக்காரன் தான். ஏன் கெடுத்தான்னு கேட்டா அவன் அவன் சுயநலத்துக்கு செஞ்சாங்க. அது கடைசியில அவனுடைய தலைமுறையே கெட்டு போகுதுங்க தெரியல. அதெல்லாம் அனைத்து மக்களோட அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு அனைத்து மக்களும் விரும்புறாங்க. இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பா ஜெயிக்கும். இந்த இவருடைய கருத்து, இவர் மறைஞ்சா சொல்லியிருக்காரு, நான் இறந்து போனா கூட என்னுடைய அரசியல என்னுடைய தலைமுறைகள் எடுத்து செய்யணும், எந்த தம்பி செய்வாங்க தங்கச்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட ஒரு சிறந்த தலைவன் எவனுமே கிடையாது. நான் இருக்கிறப்ப நான் ஜெயிப்பேன், நான் பையில காசு வச்சுப்பேங்கிறது எண்ணமே அவர்கிட்ட கிடையாது. என்கிட்ட எல்லா வளமும் இருக்கு. நான் வந்து பணமா இனமா படம் நடிக்க போனேன், பணம் நினைச்சா படம் கிடைக்கும்னு போனேன். ஆனா சிந்திச்சு பாக்குறப்ப ஒரு இன கூப்பிட்ட தூரத்துல 30 மைல் தொலைவுல ஒரு மக்களை லட்சக்கணக்கில் சாவடிக்கிறான். அது யாரா இருந்தாலும் அந்த உயிரை ஏன்னா கொல்றீங்கன்னு கேட்க இந்த உலக நாடுகளுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை.
கேட்டேன், பிரபாகரன் தம்பி தான் கேட்டான். அதை எவனும் கேட்கல.
நடிகர் ஒருத்தர் விஜய்னு கட்சி தொடங்கி இருக்காருல்ல, தமிழக வெற்றி கழகம்னு, அவரால வந்து சீமானுடைய வாக்குகள் வந்து குறையும்னு சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
குறையவே குறையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுடைய உருவத்துக்காக அந்த நாம் தமிழர் கட்சி இல்லை. ஆனா விஜய் வந்து ஒரு நல்ல ஒரு நடிகர் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவருடைய கருத்துக்களோ அவருடைய திட்டமிடல் பண்ணாத ஒரு கொள்கையற்ற ஒரு புறத்தோற்றம். ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இதே தொகுதியில தான் வந்துருவாரு அப்படின்னு மக்கள் விரும்பி நம்பினாங்க. ஆனா சாதாரண ஒரு பள்ளி மாணவன் சந்திரசேகரன் கிட்ட தோத்து போனாரு. ஏன் போனாரு? பெரிய நடிகர் தான், நடிகர் திலகத்தை உலக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். அதே போல இது ஒரு மாயை தான். அப்படிதான் தமிழக வெற்றி கழகமும் போவோம். ஏன்னா அந்த மாதிரி சிவாஜி நடிகர்லாம் சிவாஜி கணேசன். அது மாதிரி தளபதி நடிப்புல நல்ல தமிழ் நடிகர் நல்லவர் தான். நான் என்னோட நண்பர்கள் விஜய்க்கு ரசிகர்கள். ஆனா ஓட்டு சீமானுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது தத்துவார்த்த ரீதியா. ஆனா விஜய் கிட்ட நிறைய பணம் இருக்கு, நிறைய சொகுசு வாழ்க்கை இருக்கு, நிறைய எல்லாமும் இருக்கு. ஆனா கமலஹாசன் எப்படி தோத்து போனாரோ, சிவாஜி கணேசன் எப்படி தோத்து போனாரோ, அதே மாதிரி அவருடைய தத்துவம் வந்து சீமானுக்கு நிகர் கிடையாதுங்க. சீமானை நாங்க உருவத்துல ரசிக்கல. ஆனா விஜய் நல்லா நடிக்கிறாரு, நல்லா வில்லன் கதாநாயகனா இருக்காரு. நாங்க கூட விஜய் சின்ன பிள்ளை விஜய் ரசிகன் தான். ஆனா தத்துவார்த்த ரீதியா சீமான் அரசியல் தான்.
இப்ப விஜய் அவர்களை வந்து ஒரு கூட்டம் ஆதரிக்கிறாங்க இல்லையா, இளைய தலைமுறை வந்து விஜய் பக்கமும் போறாங்கல்ல, அவங்களோட தத்துவம் தெரியலனாலும் அவருக்கான விஜய்க்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இருக்காங்க 10 பேர் இருக்கிறப்ப 2 பேர் வந்து புரிதல் இல்லாம அதனால 8 பேரும் இந்த 2 பேரோட வரமாட்டாங்க. அதனாலதான் தத்துவார்த்த ரீதியா விஜய் வந்து சொல்றாரு ஒழிய அதுக்கு அடிப்படையெல்லாம் என்னன்னு பேச தெரியல. இவர் சொல்றாருல, தண்ணீர், மலை, மாடு, மலைகள் இதெல்லாம் எதுக்கு பேசுறாரு? அதை பத்தி பேசுவாரா இவரு? மற்றபடி மக்கள் இங்க நமக்கு இதே இவருடைய படம் வந்து பக்கத்து மாநிலத்துல ஓடலங்கிறதுனால அதெல்லாம் வளைஞ்சு நனைஞ்சு போறாரு. அதெல்லாம் அதை பொறுத்தளவு அவரோட மார்க்கெட்டிங் ஏதோ பண்ணணும், அவரை வச்சு பல பேரு பொழைக்க செய்யறாங்க.
ரசிகர்கள் வந்து seeman அவர்களை வந்து உரிமையில வந்து கடுமையான விமர்சனம் பண்றாங்க சமூக வலைதளங்கள்ல.
அதான் என்ன சொல்றாரு, அனைத்து உயிருக்குமான அரசியல் கட்சி, அது 2 உயிர் வாழ் குறைச்சிக்கிட்டு போவோம். அது அதுக்கும் சேர்த்துதான் நாங்க போராடுறோம். அந்த பையனை புரிதல் இல்லாத தவெக தொண்டர்களுக்கும் அவங்களை யாரும் நாங்க குறைச்சி மதிப்ப நல்ல அறிவாளிகள், அவங்க திருந்துவாங்க, ஓட்டு போடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரும், போடக்கூடிய தகுதி வரும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க தவெக தொண்டர் 99 வேலை வாய்ப்பு இல்லை. பாருங்க, அன்றாடம் தினக்கூலி தான் முக்கால்வாசி பேரு. அந்த ஆசையோட கூறாதான் அவரை ரசிகனா பாக்குறாங்களே ஒழிய, அவர் மூலியமா இந்த பஞ்சம், பசி, பட்டினி, இயற்கை வளம் இதெல்லாம் வந்து சீமான் அரசியல்ல தான் இருக்கு, தவெக அரசியல்ல இல்ல. தவெக ரசிகரா வேணா இருக்கலாம். நான் கூட
விஜய் ரசிகர்கள் பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா, போற முறை வந்து நாங்க வந்து சீமானுக்கு தான் வாக்கு செலுத்தணும், இந்த முறை வந்து சீமானுக்கு செலுத்த மாட்டோம். அதுக்கு என்ன காரணம் அவங்க சொல்றாங்கன்னா, seeman அப்போ வந்து தம்பி தம்பின்னு சொன்னாரு, இப்போ வந்து எதிரிங்கிறாரு, இப்போ மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிறாங்களே, அதை எப்படி எடுத்துக்கலாம்?
seeman எடுத்து வச்ச தத்துவம் எந்த இந்த 50-60 ஆண்டு காலமா எந்த தலைவர்களாலேயோ எந்த தத்துவத்தாலேயோ அந்த நாடு குட்டிச்சேர போனுச்சோ அந்த தலைவர்களை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்கிறப்ப அதான் பிற்போக்கு. அது சிந்திச்சு செயல்படல, யாரோ தூண்டுதல் பேர்ல ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. அதனால அது வந்து ஆணிவேர் இல்லாத ஒரு மரம் அப்படி, அவ்வளவுதான், அதான் சொல்ல முடியும். அதனால நாங்க மொல்லமா படி எடுத்து வச்சாலும் அது ஆதாரத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கும், தத்துவ ரீதியா இருக்கும். யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை, அனைத்து மக்களும் ஒன்னா வாழ்வோம். நாம கொஞ்சம் இந்த சொந்த நாட்டுல கொஞ்சம் நாங்க முன்னால் நிற்போம், அவ்வளவுதான். அவர் சொல்ற அதுதான் தத்துவம். அவர் முழுக்க முழுக்க அந்த அரசியல் பொருத்தமா, மக்களுக்கு பொருத்தமான அரசியல். எந்த மனிதனையும் இழிவா பேசல, எந்த மனிதனையும் தாழ்வா பேசல, யாரையும் குறைஞ்சு பேசல. நாட்டை கெடுத்தவங்களை அவங்க எடுத்த தத்துவத்தை தான் தப்பா சொல்றாரு ஒழிய, அதனால மனிதனை சாட்டை திருமுருகனை கூட எல்லாரும் வைக்கிறாரு, காட்டமா வைக்கிறாரு. அவர் வைக்கல, காட்டமா சொல்ல, அவர் ஏற்கனவே நன்னாரு மூலியமா வைக்கப்பட்டாரு அப்படின்னு சொன்னது. அப்ப டிடி தினகரனை கூட யாரு வசாருன்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சியிலே உள்ள ஒரு எடப்பாடி பழனிசாமி தான் எடுத்து வசாரு. அதை எடுத்துக்காட்டி சொன்னதுக்கு சாட்டை திருமுருகன் வசிட்டாரு டிடிவி தினகரன். அதுக்காக வேண்டி அவர் மிரட்டி கேட்டு பண்றாங்க. அதாவது தத்துவம் இல்லாத, ஆணிவேர் இல்லாத காழ்ப்புணர்ச்சியோடு தான் செய்யறாங்களே ஒழிய, அண்ணனை அதை வைக்கிறதுனாலயோ திட்டுறதுனாலயோ அவர் கோச்சிக்க போற ஆள் கிடையாது. அவர் பிண குவியலுக்கு இடையில, ரத்தம் சதையும் இடையில, பண இந்த உயிர் லட்சக்கணக்கான உயிர்கள் இறப்புலதான் அவர் சிந்தனைகள் தோன்றுச்சு ஒழிய, அவர் எங்க மாதிரி சாதாரண மனிதன். அவங்க அப்பா சாதாரண ஒரு விவசாயி, அதுவும் நீர்நில வளம் இல்லாத புதுக்கோட்டை மாவட்டத்துல வறண்ட மாவட்டம் அது. அந்த மாவட்டத்துல இருந்து தத்து குத்தி ஏதோ வந்து ஒரு படத்து இணை வந்த இணை நடிகரா இணை இயக்குனரா வந்தாரு ஒழிய, அந்த அந்த ஈழப்படுகொலை பார்த்துட்டு அவரு எங்களை மாதிரி என்ன நினைச்சோமோ அதே மாதிரி அவரு உள்ளத்தபடி வந்தாரு. அதனால நாங்கெல்லாம் அதை ஆதரிக்கிறோம். இது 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 நிதர்சனமான உண்மை. எனக்கு என்ன தேவை? அடுத்த தலைமுறை வேலை கிடைக்கணும். படிச்சுட்டா இறுதி படிப்பு படிச்சுட்டா வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்ச உடனே அவனுக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை கொண்டு சாப்பிடுவான், பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துப்பான். அது இது நடக்குமா? அந்த வருங்காலத்துல அரசியல்ல நடக்குமா? நடக்காது. அண்ணன் நிக்கிறாருன்னா அண்ணன் கூட்டணி இல்லாம நிக்கிறாரு. ஒத்த ரூபா காசு கொடுக்காம அண்ணனுக்கு நேரம் யாரும் ஜெயிக்க சொல்லுங்க. நாங்க 230 தொகுதியில நிக்கிறோம். ஒத்த ரூபா காசு கொடுக்காம நாம் தமிழர் வெளில சொல்லுங்க பார்ப்போம். முடியவே முடியாது. அதை காசை கொடுத்து வாங்கிட்டா என்ன அர்த்தம்? ஒருத்தன் காசை கொடுக்குறான்னா அந்த வாடகை கட்டணும், அந்த வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா அந்த வாடகை கடைக்கு காசு கொடுப்பான். ஆனா இவன் எப்படி ஒருத்தன் வந்து காசு கொடுத்தா அவன் வந்து லஞ்சம் தானே, அவனுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளும் லஞ்சம் கொடுத்து வாங்கிடுறான். அப்புறம் நாடு எப்படி இருக்கும்? ரோடு போடுறங்கிற பேர்ல நோண்டி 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 பார்த்தா ரோடே போட்டிருக்காது. ஆனா மேல சும்மா பாலிஷ் பண்ணியிருப்பான் எங்க கிராமத்துல எல்லாம். அது கேட்க போனா காசு வாங்கின ஓட்டுக்கு அது அதோட போ, ரோடு எப்படி போனா உனக்குன்னா நாங்க பில்லு ரோடு போடாம பில்லு வாங்குவோம், ரோடு போட்டும் பில்லு வாங்குவோம், எங்களுக்கு தெரியும், வேலையை பாரு போயாம்போம். போய் தானே அவனை.
அது மாதிரி நலத்திட்டங்கள் அத்தனையும் 100க்கு 100 அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச எம்ஜிஆர் ஆண்டாங்க, எம்ஜிஆருக்கு முன்னாடி கலைஞர் ஆண்டாரு. எல்லாமே பொய், எல்லாமே பித்தலாட்டம். எம்ஜிஆராலையும் முடியல, யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு மனிதனுடைய கூர்மையான சிந்தனைய எவ்வளவு பெரிய பணத்தாலேயோ போதையாலேயோ அவங்க அப்படிதான் நடத்தியிருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் இளைஞர்கள் வந்து நல்லா சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. போட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க, போடலன்னா அதுக்கப்புறம் இந்த 60 ஆண்டு காலம் மாதிரி பிற்போக்கா போக வேண்டியதுதான். நாம தான் சரியா இல்லை, நம்மளாலதான் முடியல, வேலை வாய்ப்பு இல்லை, போதையா இருக்கு, உலகமா இருக்கு, எந்த தொழில் வாய்ப்பும் இல்லை. இந்த வரியிலேயே யாராச்சும் வரியிலேயே வட்டி காசுலேயே வாழ்ந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? உற்பத்தி கொள்ற அதை கொண்டு வாழ்ற வாழ்க்கை தற்சார்பு, அதுதான் அண்ணன் பேசுறாரு. அப்படி செய்யலைன்னா நம்ம அடுத்த தலைமுறை பொண்டாட்டி கட்டி புள்ள குட்டி பெக்கிறோம்னு வச்சுங்களேன், பிச்சை எடு, இன்னும் கூட இன்னும் பிச்சை தான், தெருவோடு தான் இருந்தோம். அதனால உடனடியா மக்கள் வந்து முழிச்சுக்கிட்டு இவர் இந்த நாம் தமிழருங்கிற தத்துவத்தை ஓட்டு போடலன்னா இன்னும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இது வந்து யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை, மக்களை சிந்திக்குங்க, நீங்களே முன்னேறுங்க. நீங்க நல்லா இருக்கணும்னா இதுக்கு ஆதரிங்க, இல்லை நீங்க கெட்டு போகணும்னா எங்களை சொல்லுவாரு, வேகத்துல சொல்லுவாரு, எங்களை குழியில போட்டு போதைங்க அப்படின்னு விடுவாரு. நாங்க நிறைய இருக்கு பேச வேண்டியது, இருந்தாலும் உங்க நேரத்தை வீணடிக்கல. ரொம்ப நன்றி, வணக்கம். இது உலகம் போல கொண்டு போங்க இந்த செய்தியை.